உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
அந்த தைப்பூசம் விசேஷமாக கொண்டாடப்ப எல்லா கோவிலையும் கொண்டாடினாலும் அதற்கு சிகரம் வைத்தா போல் இருப்பது பழனி திருக்கோவில். இந்த palani murugan, நிறைய பேருக்கு palani muruganஐ பற்றி பலவிதமான ஒரு தவறான புரிதல்கள் கூட உண்டு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு பல கோவில்கள் இருந்தாலும், காவடி முருகனுடைய விசேஷமான வழிபாடாக இருந்தாலும், இந்த காவடி உருவானது பழனிக்காக. அதனால தான் தைப்பூசத்தன்னைக்கு பழைய காலத்தில் இந்த இடத்துக்கு பேர் சித்தன் வாழ்வுன்னு பேர் பழனிக்கு. பண்டைய நூல்களில் பார்த்தோம்னா இந்த பேரில் தான் இருக்கும், சித்தன் வாழ்வுன்னு இருக்கும். ஞான பண்டிதனாக, குருவாக, பாலதண்டாயுதபாணியாக பல பேர் நினச்சிருக்கோம் முருகப்பெருமானுங்க தலையை முண்டனம் செய்து மொட்டை தலையாக இருக்காருன்னு. அப்படி கிடையாது. பின்பக்கம் அவருக்கு குடி உச்சி குடுமி உண்டு. இந்த முருகப்பெருமான் அங்கே எல்லாவுமாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சங்கல்பம். அதனால் அவருக்கு ஒரு நாளைக்கு ஆறு அலங்காரம் உண்டு. அனுதினமும் கார்த்தால நம்ம பார்த்தோம்னா பழனியில் பாலதண்டாயுதபாணி ஞான பண்டிதன் எல்லாம் சொன்னால் கூட முருகப்பெருமானுடைய வடிவம் அங்கே ஒரு குருவுடைய வடிவமாக இருக்குது. இன்னும் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி செய்வதுங்கிற கூட்டு சித்தர்களுக்கு மட்டுமே அறிந்த ஒரு ரகசியமாக இருக்கிறதுனால அந்த ஒன்பதையும் அப்படி சேர்த்து முருகப்பெருமானோட திருவுருவத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி பிறந்து தை மாதம் வந்தாச்சு அப்படின்னாலே தை பொங்கல் எவ்வளோ முக்கியமோ அதுக்கு அடுத்தபடியாக நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு நாள் தைப்பூசம். தைப்பூசம் முருகப்பெருமானுடைய பல முக்கியமான பண்டிகைகளில் தலை சிறந்ததாகவே நம்ம சொல்லலாம். தைப்பூசம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது பழனி திருக்கோவில் தான். ஏன்னா முருகப்பெருமானுக்கு பல விதமான பண்டிகைகள் உண்டு. தைப்பூசம் உண்டு, ஸ்கந்தசஷ்டி உண்டு, வைகாசி விசாகம் உண்டு, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் ஒரு ஒரு கோவிலையும் ஒரு ஒரு திருவிழா விசேஷமாக கொண்டாடப்பட்டாலும் எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தால் போல் இருப்பது தைப்பூசம். அந்த தைப்பூசம் விசேஷமாக கொண்டாடப்ப எல்லா கோவிலையும் கொண்டாடினாலும் அதற்கு சிகரம் வைத்தால் போல் இருப்பது பழனி திருக்கோவில். அந்த பழனி பாலதண்டாயுதபாணி ஆலயத்தில் தைப்பூசம் அப்படிங்கிறது அப்படி ஒரு விசேஷமான ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுறது. அப்போ இந்த இந்த ஆலயத்துடைய தனிச்சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த palani murugan, நிறைய பேருக்கு palani muruganஐ பற்றி பலவிதமான ஒரு தவறான புரிதல்கள் கூட உண்டு. அவர் ஆண்டி கோலத்தில் இருப்பதனால அவரை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, கோவிலை மட்டும்தான் வழிபடணும், ஆண்டி முருகனை வழங்கினா வணங்கினா வீடு ஆண்டியாக போயிடும், இப்படிங்கிற மாதிரியான தவறான பல புரிதல்கள் பல மக்களிடத்தில் இருக்குது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அந்த முருகப்பெருமானுடைய பதினாறு வடிவங்களில் விசேஷமான வடிவமாக இரண்டாவது வடிவமாக சொல்லக்கூடிய ஸ்கந்தன்னு சொல்லக்கூடிய வடிவமாக வழங்குவது பழனி தண்டாயுதபாணி. அப்போது அந்த ப அந்த முருகனுடைய தியான ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னா, கல்பத்ருமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வயம் அனாமயம் ஏகவக்திரம் காத்தியாயினி பிரியசுதம் கட்டிபத்தவாமம் கௌபீன தண்டதர தட்சிணாஸ்தமீட்டே. கோவணம் தரித்து தண்டாயுதபாணியாக விளங்கக்கூடிய அந்த முருகன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் அப்படின்னா, கல்பத்ருமம் பிரணமதாம், கல்பக விருட்சம் எப்படி கேட்டதையெல்லாம் கொடுக்குமோ அதுபோல யார் இவனை வணங்குகிறார்களோ அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கற்பக விருட்சம் போல பழனியாண்டவன் விளங்குகிறானாம். அதனால தான் அந்த பழனியாண்டவனை இந்த கலியுகவரதனாக அத்தனை பேரும் மன உருகி மனது நெகிழ்ந்து மனது ஒன்றி அப்படி வணங்குகிறார்கள். இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர் கூட்டம் அப்படிங்கிறது நினைச்சே பார்க்க முடியாது பழனியில்.
இன்றைக்கி இந்த தை மாதம் பிறந்ததுலேருந்தே ஆரம்பித்து தமிழ்நாட்டுடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் காவடிகளுக்கு பூஜை பண்ணி விசேஷமான அந்த காவடி எடுத்துட்டு நடந்து நடைபாதையாக நடைபயணமாக பாத யாத்திரையாக வரக்கூடிய அத்தனை கோடானு கோடி பக்தர்களும் என்னைக்கு வந்து சேர்றாங்க அப்படின்னா தைப்பூசத்தன்னைக்கு பழனியில் வந்து சேருவாங்க. அந்த ஒரு நாள் அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமான நாளாக இருக்குது பக்தர்களுக்கு. அப்போது அதுலேயும் விசேஷமாக நம்ம பார்த்தோம்னா முருகப்பெருமானுக்கு பல கோவில்கள் இருந்தாலும் காவடி முருகனுடைய விசேஷமான வழிபாடாக இருந்தாலும் அந்த காவடி உருவானது பழனிக்காக. அதனால தான் தைப்பூசத்தன்னைக்கு காவடி செலுத்துறது அப்படிங்கிறது ஒரு விசேஷமாக இருக்குது. ஏன்னா இடும்பன்னு சொல்லக்கூடிய அந்த சூரபத்மனுடைய குருவாக விளங்கின அவனுடைய உறவினராக இருந்த அவன் அகத்தியருடைய வேண்டுகோளின்படி அவருடைய வழிபாட்டுக்காக ரெண்டு மலைகளை கொண்டு வரான் அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்றது. சிவகிரி சக்திகிரின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மலை மலைகளை அகத்தியருடைய உத்தரவின்படி கைலாசத்திலிருந்து எடுத்துக்கொண்டு அது தோளில் சுமக்க முடியலங்கிறதுனால ரெண்டு கயறால் கட்டி ஒரு கம்பை நடுவில் கொடுத்து தோளில் சுமந்து வரான். அந்த அதோடைய நினைவாக தான் இன்றைக்கி அந்த காவடி அப்படிங்கிறது உருவாகுது. இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு போகிற காவடியுடைய முன்னோடியாக அந்த இடும்பன் கொண்டு வந்த சிவகிரியும் சக்திகிரியும் வருது. அப்படி வந்தபோது அவர் திடீர்னு ஒரு இடத்துல அந்த மலை ரொம்ப பழுவாக எடை அதிகமாக ஆனதுனால தூக்க முடியாமல் அவர் அங்கே வச்சுடுறார். எதனால் இப்படி ஆச்சுன்னு பார்த்தபோது மலை மேலே ஒரு சிறுவன் விளையாடுறதை பார்க்குறார். பின்னால் அவனோட ஆடல்கள் புரிந்து தடுத்தாட்கொண்டு இதுதான் முருகப்பெருமான்கிறதை உணர்ந்து அவர்கிட்ட முதல்ல எதிர்த்தாலும் பின்னாடி முருகப்பெருமான்கிறதை உணர்ந்து அவர்கிட்ட சரணாகதி அடைகிறான். அப்போ அந்த முருகப்பெருமானே இந்த இடத்துல இந்த மலை அமையணும், இந்த இடத்துல நான் குடியிருக்க போறேன்னு தீர்மானம் பண்ணி அமர்ந்த இடம்தான் அந்த palani malai. பழைய காலத்தில் அந்த பக்கத்திலேயே நமக்கு வந்து இடும்பனுக்கு தனி சின்னதாக ஒரு மலை இருக்குது. சிவகிரியும் சக்திகிரியுமாகத்தான் இது இன்றைக்கி நம்ம இருக்குது. இப்படி கொண்டு வந்த ரெண்டு மலைகளும் பழைய காலத்தில் இந்த இடத்துக்கு பேர் சித்தன் வாழ்வுன்னு பேர் பழனிக்கு. பண்டைய நூல்களில் பார்த்தோம்னா இந்த பேரில் தான் இருக்கும், சித்தன் வாழ்வுன்னு இருக்கும். அப்போது பல சித்தர்களும் முருகப்பெருமானை வந்து வழிபட்ட திருத்தலம். நம்ம சொன்னது போல முதல்ல அகத்தியர் வரார். அவருடைய வழிபாட்டுக்காக தான் அந்த மலையே இங்கே வந்து சேர்ந்துருக்கு. அகத்தியர் வழிபடுறார். இந்த மலை மேல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய உருவத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த வடிவத்தை நவபாஷாணத்தில் உருவாக்கினவர் போகர்னு சொல்லக்கூடிய சித்தர். போகர் தன்னுடைய ஆத்மார்த்தமான பூஜைக்காக வச்சிருந்த பூஜாமூர்த்திகள் இன்னைக்கு நம்ம பழனியில முருகப்பெருமானுடைய சந்நிதிக்கு அருகிலேயே போகருடைய அந்த ஒரு குகை கோயில்னு சொல்லக்கூடிய சமாதி கோயிலில் பார்க்குறோம். அதுக்கு அங்கிருந்து முருகப்பெருமானுடைய கருவறைக்கு ஒரு குகை இருப்பதாகவும் போகர் அனுதினமும் வந்து முருகப்பெருமானை அர்த்தரா அர்த்தஜாம பூஜைக்கு பிறகு வழிபடுவதாகவும் பக்தர்கள் சொல்வது உண்டு. இப்படி அந்த பழனிமலை திருக்கோவில் அப்படிங்கிறது பல மர்மங்களையும் பல ஆன்மீக ரகசியங்களையும் தன்னகத்தே கொண்டதாக ஒரு ஒரு திருக்கோவிலாக இருக்குது. இப்போ அதனால தான் முருகப்பெருமான் அங்கே ஒரு தனித்த ஒரு வடிவத்தில் ஞான ஞான பண்டிதன் முருகனுக்கு பேர். ஞான பண்டிதனாக, குருவாக, பாலதண்டாயுதபாணியாக பல பேர் நினச்சிருக்கோம் முருகப்பெருமானுங்க தலையை முண்டனம் செய்து மொட்டை தலையாக இருக்காருன்னு. அப்படி கிடையாது. பின்பக்கம் அவருக்கு குடி உச்சி குடுமி உண்டு. அபிஷேக காலத்தில் உன்னிப்பாக கவனிச்சா நம்ம பார்க்கலாம். அந்த முருகப்பெருமான் அங்கே எல்லாமுமாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சங்கல்பம். அதனால் அவருக்கு ஒரு நாளைக்கு ஆறு அலங்காரம் உண்டு. அதில் ஒரு அலங்காரம் இந்த அவருடைய இயல்பான சொ சொரூபமாக விளங்கக்கூடிய அந்த ஆண்டியுடைய வடிவம். அதே போல் வைதிக அலங்காரம் உண்டு, வேடனாக அலங்காரம் உண்டு. இதெல்லாம் விசேஷமான அலங்காரம். எல்லாருக்கும் ராஜ அலங்காரம் தெரியும். இந்த ஒரு ஒரு கால பூஜைக்கும் முருகப்பெருமானுக்கு ஒரு ஒரு விதமான விசேஷமான அலங்காரம். ராஜ அலங்காரம் ஏற்றுனதுக்கு அப்புறமா அவர் தங்கத்தேரில் ஏறி பவனி வருவார். அப்போது கார்த்தால் ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை முருகன் அங்கே உணர்த்துகிறார் பழனியில். ஆண்டியாக தொடங்கி ராஜாவாக தன்னுடைய ஒரு ஒரு படிநிலையை அடைந்து ராஜா அலங்காரத்தில் காட்சி கொடுத்து மறுபடியும் ராத்திரி எல்லாம் முடிக்கும் போது பழையபடி ஆண்டியாக திரும்புகிறார். வாழ்க்கை வந்து ஒரு சுழற்சி, ஒரு வட்டம் அப்படிங்கிறத பக்தர்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு தன்மையில முருகப்பெருமானுடைய அங்கே வழிபாட்டு முறைகள் கூட அமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அனுதினமும் கார்த்தால நம்ம பார்த்தோம்னா பழனியில் முதல் பூஜை முருகப்பெருமானுக்கு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் அங்கே சிவ பூஜை பண்ணுவார். அங்கே முன்னாடி சிவனுடைய சிவலிங்கமும் அம்பிகையுடைய விக்கிரகமும் இதெல்லாம் இருக்கும். முதல்ல முருகப்பெருமான் கையில் ஒரு சொம்புல பாலை கொடுத்து அவரே பூஜை பண்ணும் ஐதீகத்தை இந்த சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும், அம்பாளுக்கு அபிஷேகம் நடக்கும். அவர் கையில் புஷ்பத்தை கொடுத்து அந்த சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை நடக்கும், அலங்காரங்கள் நடக்கும். முருகப்பெருமானே தீபாராதனை பண்ணி இந்த பூஜையை பூர்த்தி பண்ணுறதாக சங்கல்பம். இந்த முதல் பூஜை அதனுடைய தாய் தகப்பனாருக்கு பண்ணதுக்கு அப்புறம் தான் முருகப்பெருமானுக்கு அன்னைக்கான பூஜையை ஆரம்பிக்கும். இப்படி பல தத்துவங்களை உணர்த்தக்கூடிய ஒரு திருக்கோவிலாக பழனி இருக்கு. முருகப்பெருமான் அங்கே குருநாதனுடைய வடிவத்தில் பாலதண்டாயுதபாணி ஞான பண்டிதன் சொன்னால் கூட முருகப்பெருமானுடைய வடிவம் அங்கே ஒரு குருவுடைய வடிவமாக இருக்கு. இன்னும் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதே ஆண்டியுடைய வடிவத்தில் தான் சுவாமி மலையிலையும் முருகன் காட்சி கொடுக்குறார். பல நேரங்களில் நம்ம வெறும் அலங்காரத்தோடய பார்க்கறதுனால நமக்கு தெரியறதில்லை. முருகப்பெருமான் எப்படி கௌபீனம் தரித்து கையில் தண்டம் வைத்திருக்கக்கூடிய தண்டாயுதபாணியாக இருக்காரோ அதே வடிவம் தான் திருவேரகம்னு சொல்லக்கூடிய சுவாமி மலையிலையும் இருக்கக்கூடிய வடிவம். ஆனால் பழனிக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, பல சித்தர்களும் முருகப்பெருமானை வழிபட்டு இன்றைக்கும் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய வடிவமாக இருக்கு இருப்பதனாலையும் அந்த முருகப்பெருமானுடைய திரு உருவம் நவபாஷாணம்னு சொல்லக்கூடியது ஒன்பதும் ஒன்பது விஷம், பாஷாணம்னா விஷம், இந்த ஒன்பதும் சரியான விகிதத்தில் சேரும்போது மருந்தா மாறுறது. அந்த எப்படி செய்வதுங்கிற கூட்டு சித்தர்களுக்கு மட்டுமே அறிந்த ஒரு ரகசியமாக இருக்கிறதுனால அந்த ஒன்பதையும் அப்படி சேர்த்து முருகப்பெருமானோட அந்த திருவுருவத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, மனிதர்களுக்கு வேர்ப்பது போல அந்த முருகப்பெருமானுக்கு வேர்க்குமா. அந்த சிலா சிலாமூர்த்தியாக அவர் இல்லை, அங்கே ஜீவனோடு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக நம்ம கை எப்படி அமுங்கி கொடுக்குமோ அது போல முருகப்பெருமானுடைய உருவங்கள் அமுங்கி கொடுக்குமா. அந்த பாஷாணத்துறை கூட்டு அது மாதிரி நம்ம மேலிருந்து கீழாக தேய்க்கும் போது சாதாரணமாக இருக்குமா, கீழிருந்து மேலாக தேய்ச்சா அந்த கூர்மையான அமைப்பிலிருந்து கையை கிழிச்சிருமா.
இவங்க அங்கே பூஜை பண்ணக்கூடிய பெரியோர்கள்லாம் சொல்லி இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். இப்படி இந்த அந்த விக்கிரகத்தோட அமைப்பே அப்படி ஒரு விசேஷமான தன்மை கொண்டதனால இருக்கிறதுனால தான் அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பாலோ பன்னீரோ சந்தனமோ பஞ்சாமிர்தமோ மருத்துவ குணம் கொண்டதாக இருக்குது. இந்த முருகப்பெருமானுக்கு அப்படிப்பட்ட ஒரு தனிச்சிறப்பாக பவரோக வைத்தியநாதன் சொல்லுவோம் நம்ம. அதுபோல பவரோகத்தை மட்டும் இல்லாமல் உடல் நோயையும் தீர்க்கக்கூடிய ஒரு வைத்தியநாதனாகவும், நமக்கு மனதில் ஏற்பட்டக்கூடிய கவலையை நீக்கக்கூடிய ஒரு அரசனாகவும், நமக்கு ஞானத்தை தேடி வருபவர்களுக்கு அந்த ஞானத்தை அருளக்கூடிய குருநாதனாகவும், இப்படி எல்லாமாகவும் பழனி ஆண்டவர் விளங்குகிறார். அதனால் தைப்பூசம் அப்படிங்கிறது அவருக்கு விசேஷமான ஒரு வழிபாடை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த காவடி எப்படி இடும்பன் கொண்டு போய் அங்கே செலுத்தினாரோ அதே போல் முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான திரவியங்களை விசேஷமாக அந்த காவடியில் நிரப்பி அந்த காவடியை அங்கே கொண்டு போய் காவடிக்கும் விசேஷமாக பூஜை உண்டு. அந்த பூஜைகளை நடத்தி அந்த தைப்பூசத்தன்னைக்கு அந்த காவடியை செலுத்துதல் அப்படின்னு சொல்லி அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மரபு நமக்கு இருக்குது. ஆக அந்த கலியுக வரதனாக கல்பத்ருமம் பிரணமதாம்னு நான் முதலே சொன்னது போல வணங்குபவர்களுக்கு கற்பக மரம் போல கேட்பதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த பழனி ஆண்டவன் இந்த தைப்பூச நன்னாளில் நம்ம எல்லோருக்கும் பரிபூர்ணமான அனுகிரகத்தை வழங்க வழங்கட்டும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.